நேற்று நேர்காணலில் பேசிய அரசியல் விமர்சகர் துரை பிரபாகரன், என்டிஏ கூட்டணியில் அமித்ஷாவின் பேச்சையும் மீறி டிடிவி தினகரனின் செயல்பாடு குறித்தும் தனக்கு வந்த சவால்களை எடப்பாடி எப்படி முறியடித்து களம் காண்கிறார் என தெளிவாக எடுத்துரைத்தார்.
அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்களில் வந்து பாஜக நுழையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் மீறி டிடிவி வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா, எடப்பாடியை வந்து மாற்றுங்க, இபிஎஸ்ஸை மாற்றினா நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றோம் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே மிரட்டுறாரு. இபி அவரை தவிர வேற யாரை வேணாலும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், நீங்கள் அவரை மட்டும் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு. அமமுகவோட ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு? ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கும். அதிமுகவோட ஓட் பர்சன்டேஜ் நாடாளுமன்ற தேர்தலே எந்த என்டிஏ கூட்டணி எந்த கூட்டணி இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாங்க. அதாவது என்டிஏ கூட்டணி தான் அப்போ வந்து பாமக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது, அமமுக ஒன்றா இருக்கும்போது இவங்க தனியாக வந்து இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாங்க. தேமுதிக தான் அவங்களுக்கு ஒரு கூட்டணியில் இருந்தாங்க, அப்படியும் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாங்க. அப்போ பாஜக நினைக்கும்ல, அமமுக தேவையா அதிமுக தேவையாங்கும் போது அமமுகவை விட அவங்களுக்கு வந்து அதிமுக தான் தேவை. இன்னொரு விஷயம், எடப்பாடி அவர்களை வந்து தலைவராக ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு நம்ம கட்சியை இவர் தான் வழி வழிநடத்தி கொண்டு போகிறாரு, போகிறாரு, நம்ம கட்சியை காப்பாற்றி கொண்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி அதிமுக சேர்ந்த தொண்டர்கள்லாம் நம் முழுமையாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பினால தான் அவருக்கு வந்து போகிற இடங்கள்லாம் பல்லாயிரக்கணக்கான கூட்டம் வருது. இப்போ அவர் நம்பலாம் அங்கே கூட்டம்லாம் வராதுல்ல, எந்த ஊருக்கு போனாலும் கூட்டம் வராது. இப்போ அந்த நம்பிக்கையில் இவ இதெல்லாம் நடக்கும்போது டிடிவி என்னதான் முயற்சி பண்ணாலும் அவர் வந்து இபிஎஸ்ஸை நீங்கள் மாற்றிட்டு நாங்கள் வந்து போட்டால் தான் வருவோம் அப்படின்னு சொன்னாலும் பாஜக தரப்புல இந்த ரியாக்ஷன் இருக்காது. அதுக்கான ரியாக்ட் நீங்கள் நீங்கள் வந்து என்னதான் பேசினாலும் அதுக்கு ரியாக்ஷன் தான் நயினார் வந்து பதில் கொடுக்குறது. நீங்கள் இந்த இடையிலலாம் இந்த மாதிரி பஞ்சாயத்து வேலை அவர் பேசினார் இவர் பேசினாருன்னு சொல்லி இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி நயினார் வந்து பதில் கொடுக்குறது. இன்னொரு விஷயம், அண்ணாமலை அங்கங்கே இல்லைன்னா வந்து அமித்ஷா தான் வந்து என்டிஏ கூட்டணி சொல்லியிருக்காரு, அமித்ஷா அவர்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது அவர் வாயிலேயே முதல்வர் வேட்பாளர் எடப்பாடின்னு சொல்ல வச்சிட்டார். அப்போ இதில் எல்லா கேம்லையும் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து செக் வச்சு வின் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இந்த வின்னிங் கேமில் கண்டிப்பாக அவர் வந்து முதல்வர் ஆவார். இதை எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பாஜகவும் அதை ஏற்றுக்கிட்டு தான் அந்த அந்த காயை நகர்த்தி வந்து வந்துட்டு இருக்கு.
நேற்று தொடர்ந்து பேசிய அவருமே வந்து சொல்லியிருந்தார், கை கூலிங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அது யாரை சொல்லியிருக்காரு, எதுக்கு அப்படி சொன்னார்?
ம் ம் இல்லை, கைக்கூலிகள்லாம் அவர் அவர் சொல்லியிருக்கார்ல, பத்திரிகையாளர்கள் தான் இந்த கைக்கூலிகள், பத்திரிகையாளர்கள் திமுகவில் உள்ளவங்க அப்படி இவங்க தான் இந்த கைக்கூலிகள். இப்போ டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்க வந்து அதிமுகவில் பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி பேசுறதுனால யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். திமுகவுக்கு தான் அது ப்ளஸ்ஸாக போகுது. அப்போ திமுக தான் அந்த வேலையை செய்யுதுங்கிறத வந்து அவர் இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. இந்த கைக்கூலிகள் யாராருன்னா திமுகவில் உள்ளவங்க கூட நீங்கள் வந்து தொடர்பு இருந்துட்டு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க. அப்போ நான் இந்த இந்த வேலையெல்லாம் தொடர்ந்து செய்ய செய்யறதுனால திமுகவுக்கு தான் லாபம் அடையுது. இந்த கைக்கூலிகள்லாம் இங்கே இருந்தால் யார் யாரு கூட தொடர்பு இருக்காங்கன்னு தெரியுது. நீங்கள் செங்கோட்டையன் ப்ரெஸ் மீட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சன் டிவியில் அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. சன் டிவி அங்கேயே படுத்து படுத்து உருண்டு பிறண்டு அங்கே தான் கிடக்குறாங்க. ஸோ திமுக சார்பு ஊடகங்கள் எல்லாமே அங்கே தான் கிடக்குது. ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே அவர் செங்கோட்டையன் பேட்டி கொடுத்தோமே ஓபிஎஸோட பேட்டி வருது, ஓபிஎஸ் கொடுத்தோமே டிடிவி வருது, டிடிவி கொடுத்தோமே வந்து சசிகலா அதுக்கு ஆதரவாக தெரிவிக்கிறாங்க. இது கண்டினியூவாக நியூஸ் கார்டெலாம் வருது. இதெல்லாம் ஒரு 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 நெரேட்டிவ் தான். இந்த நெரேட்டிவ்ல பின்னாடி இருந்து யார் இயங்குது? பெண் மீடியா தான் இயங்குது. பெண் மீடியா என்ன சொல்லுதோ அதை தான் அந்த ஊடகங்கள் கேட்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, இதுக்கு இதுக்கு பின்னாடி வந்து திமுக திமுகவோட ஊடகங்கள், திமுக கட்சியினர், அந்த மேல்தட்டில் உள்ளவங்க எல்லாரும் தான் இயங்குறாங்க. ஸோ அந்த அதுக்கெல்லாம் யாரெல்லாம் நீங்கள் இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்னு சொல்லி இபிஎஸ் சொல்லிட்டாரு. நான் அந்த கைக்கூலி யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. இனிமே யாரும் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட மாட்டாங்க. செங்கோட்டையன் மாதிரி செங்கோட்டையனுக்கு ஆதரவு வந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும் யாரும் போய் இபிஎஸ்ட்டு போய் கெஞ்சிக்கிட்டோ ஐயான்னு சொல்லி பேசவே மாட்டாங்க. முடிச்சு விட்டுறாரு, அவ்வளோதான் எல்லாத்தையும்.